சென்னை சேப்பாக் மைதானத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் எப்பவுமே ஒரு ராஜா மாதிரி தான். அந்த அணியை வீழ்த்தணும்னா எதிரணிகள் வந்து மிகப்பெரிய ஒரு பலத்தோட வரணும். கிட்டத்தட்ட அணி வந்து கடைசி வரைக்கும் போராடுறவங்க சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் இப்போ எங்கப்பா போச்சுன்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இடையில தான் இந்த போட்டி முடிஞ்சிருக்கு. டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் இடையிலான இன்றைய போட்டியில மிகப்பெரிய ஒரு லாஸ் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு. ஆனால் சென்னை சூப்பர் கிங்ஸ் லாஸ் மட்டும் கிடையாது, மிகப்பெரிய ஒரு விமர்சனங்களை எழுந்திருக்கு. பல்வேறு வந்து விமர்சனங்கள் வந்து ரசிகர்கள் எடுத்து வைக்கிறதுக்கான வாதங்கள் என்னன்னா, சென்னை சூப்பர் கிங்ஸ் ஏன் வெற்றிக்கு வந்து முயற்சி செய்யலன்ற மாதிரி. அதை பத்தி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். பொதுவாகவே சென்னை சேப்பாக்கில் இந்த போட்டி நடைபெறும் போது சென்னை அணி மிகப்பெரிய ஒரு அணியா இருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துல மட்டும்தான் சென்னை சேப்பாக்கில் டெல்லி வந்து வின் பண்ணியிருப்பாங்க. அதன் பிறகு வந்து பல வருடங்களா இந்த வெற்றியை பதிவு பண்ணாத ஒரு அணி எப்படி வந்து சென்னையை வீழ்த்த போறாங்கன்ற மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் மத்தியில தான் விளையாட ஸ்டார்ட் ஆச்சு. டெல்லி கேபிட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து ஒரு சூப்பரான வந்து பந்து வீச்சை மேற்கொண்டிருப்பாரு கலீல் அகமது. அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜாக்கை வந்து டெக் அவுட்ல வெளியேற்றிருப்பாரு. அதை தொடர்ந்து தான் ராகுலும் வந்து அபிஷேக் போரலும் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருப்பாங்க. அபிஷேக் போரலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட முகேஷ் சௌத்ரி பந்து வீச்சை வந்து மிக சூப்பராக எதிர்கொண்டாரு. நல்லா ஃபோரும் சிக்ஸும் அடிச்சிருந்தாரு. அதற்கு மத்தியில தான் அவர் வந்து இருபது பந்துகளில் முப்பத்தி மூணு ரன்கள் அடித்து வெளியேறும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணியிருப்பாரு கே எல் ராகுல். இன்றைய போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கே எல் ராகுலுடைய ஆட்டம் மிக நேர்த்தியாக இருந்துச்சு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோடைய பந்து வீச்சை எதிர்கொண்ட விதமும் மிக சிறப்பாக இருந்துச்சு. ஐம்பத்தோரு பந்துகளில் எழுபத்தி ஏழு ரன்கள் அடிக்கும் போது அக்ஷர் பட்டேல் இருபத்தி ஒரு ரன்களை வெளியேறும் போது ரிஸ்வி வந்து இருபது ரன்கள் அடிச்சிருப்பாரு. ஸ்டப்ஸ் இருபத்தி நாலு ரன்கள் அடிக்கும் போது நூத்தி எண்பத்தி மூணு ரன்கள் அடிச்சாங்க. இந்த நூத்தி எண்பதுக்கு மேல அடிச்சாலே ஒரு கொஸ்டின் மார்க் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு சென்னை அணியால நூத்தி எண்பது பிளஸ் ரன்களை அடிக்க முடியலன்ற ஒரு கொஸ்டின் மார்க் இந்த மேட்சிலும் வந்தது. அதை எப்படி எதிர்கொள்ள போறாங்க? இந்த முறை பேட்டிங் காம்பினேஷனை மாத்தி இந்த சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் அதிர்ச்சி தொடக்கத்திலேயே காத்திருந்துச்சு. ரச்சின் ரவீந்திராவோட விக்கெட்டை வந்து முகேஷ் வந்து முகேஷ் குமார் வந்து முதல்ல வந்து எடுத்திருப்பாரு. ஆறு பந்துகளில் மூணு ரன்களை வெளியேறியிருப்பாரு. ருத்ராஜ் கெய்க்வாடோட விக்கெட்டை வந்து மிட்டில் ஷார்க் அவர்கள் வெளியேற்றிருப்பாரு. இந்த ரெண்டு விக்கெட்டுக்கு பிறகு அணியோடைய வந்து மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் வந்தது. அதன் பிறகு டெவன் கான்வே பதிமூணு ரன்களை வெளியேறும் போது அந்த கொஸ்டின் மார்க் பெருசாவே தொடங்குச்சு. ஒரே ஒரு ஹிட்டரான சிவம் தூபேவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த போட்டியில பதினஞ்சு பந்துகளை பதினெட்டு ரன்கள் அடித்து வெளியேறும் போது ரவீந்திர ஜடேஜாவை பொறுத்த வரைக்கும் குல்தீப் யாதவ் வந்து எல்பிடபிள்யூல தூக்கும் போது அணி அவ்வளவுதான். அதுக்கு பிறகு என்ன பண்ண முடியும்? விஜய் சங்கர் பந்துக்கு பந்து ரன்கள் அடிக்கும் போது மகேந்திர சிங் தோனி பழைய மகேந்திர சிங் தோனியா இருந்திருந்தா இன்னைக்கு கதையே வேறன்ற மாதிரி இருந்திருக்கும். பட் இந்த போட்டியில அவருடைய முயற்சிகள் எதுவுமே எடுபடலை. தோனி இருபத்தி ஆறு பந்துகள் பேஸ் பண்ணி முப்பது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி பதினஞ்சு மட்டுமே. விஜய் சங்கர் ஐம்பத்தி நாலு பந்துகள் அறுபத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சிருப்பாரு. இருபத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி. தோல்வியில் கேட்குற ஒரே விஷயம் என்னன்னா, சென்னை சூப்பர் கிங்ஸ் தோல்வி அடைந்தது பிரச்சனை கிடையாது, ஏன் அவங்க போராடலை? இதுதான் மிகப்பெரிய ஒரு கொஸ்டினாக எடுத்து வைக்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த போட்டிகள் எப்படி வந்து மாற்றிக்க போகிறாங்க சிஎஸ்கேன்றதையும், தோனி மேலே இருந்ததற்காக கடும் விமர்சனங்களுக்கு அவர் எப்படி முற்றுப்புள்ளி வைக்க போறாருன்றதை பற்றியும் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய மேட்ச்சில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் என்ன, அது என்ன நடைபெறாத போச்சுன்றதை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.